அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு மணி வரை. அதன் பின் சப்தமி திதி மிருகசீட நட்சத்திரம் காலை பதினொன்று முப்பது மணி வரை. அதன் பின் திருவாதிரை நட்சத்திரம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. இன்றைய பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா விருச்சகம். முதலாவதா மேஷம் ராசி. மேஷம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் எளிதாக வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர்கள். ரிஷபம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நேற்றைய நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பிரச்சனைகளும் விலகும். அதை சமாளித்து நினைத்ததை அடைவீர்கள். மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும் என்றாலும் உங்களது முயற்சி வெற்றியாகும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதும் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையாகும். சிறு வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தில் கவனமுடன் செயல்படுவது அவசியம். கடகம் ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பாராத செலவால் சங்கடம் ஏற்படும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை தேவை. நீங்கள் நினைப்பது நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். வாடிக்கையாளரை அனுசரித்து செல்லுங்கள். சோதனைகளை சந்தித்து சாதனைகளை புரிவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். சிம்மம் ராசி அன்பர்களே, நீங்கள் நினைப்பது நடந்தேறும் நாள். தடைப்பட்டிருந்த வருவாய் வரும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் ஆதாயமாகும். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நன்மையான நாள். வருவாய் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். சிலர் தொழில் துவங்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். உங்கள் முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர். அந்நியர்கள் உதவியால் விருப்பம் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களே, நெருக்கடிகள் நீங்கும் நாள். தெய்வ பலத்தால் உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். விஐபிகளை சந்திப்பீர்கள். பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நட்பு வட்டம் விரியும். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். தடைகளை தாண்டி நினைத்ததை அடைவீர்கள். விருச்சிகம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். ஒவ்வொரு வேளையிலும் விழிப்புடன் செயல்படுவதும் அவசியம். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். வேலையில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். வாழ்க்கை துணையின் ஆதரவால் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். நண்பர்கள் ஆதரவு பலம் தரும். வெளியூர் பயணத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நேற்று இருந்த சங்கடங்கள் தீரும். எதிர்பார்த்த பணம் வரும். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் அடையும். மகரம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். பகைவர்களின் தொல்லை விலகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் காணாமல் போகும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அக்கம் பக்கத்தினரின் ஆதரவும் கிடைக்கும். கும்பம் ராசி அன்பர்களே, இன்று தடுமாற்றத்திற்கு ஆளாகும் நாள். அவசர முடிவால் நெருக்கடியை சந்திப்பீர். பணியிடத்தில் சிறு பிரச்சனைகள் தோன்றும். சாதுரியமாக செயல்பட்டு அதற்கு தீர்வு காண்பீர்கள். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை மீண்டும் தோன்றும். உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். மீனம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். தாய் வழி உறவுகளின் உதவியால் உங்கள் வேலைகளை முடிப்பீர்கள். உடல் ஓய்வை விரும்பும். பணியிடத்தில் உங்க உடன் பணிபுரிபவர்களுடன் பிரச்சனை தோன்றும். நிதானம் காப்பது நன்மையாகும். இன்னைக்கு எந்த நட்சத்திரம் எந்த ராசிக்காரர்களுக்கு யோகமா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். மனம் குழப்பமடையும். நன்றி.